குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா என்ன?
குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னா, இப்போ குரு பார்த்தாலே உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சுப, ஒரு நல்ல மனுஷனுடைய பார்வைப்பட்டால் என்ன சொல்லுவோம்?
ம்.
இறக்க, இப்போ ஒருத்தங்க கஷ்டப்படுறேன், ஐயோ பாவமேங்கிறதும் ஒரு குருவின் பார்வை தான். அப்போது குரு அப்படின்னா உனக்கு மா ஒரு டீச்சரை சொல்லுவோம், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பவர், கல்வியை கற்றுக் கொடுப்பவர், சிறந்த ஆசான் அப்படிங்கிறவர் குரு. அப்போ குருவை சுபர்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே எல்லா கிரகத்துக்கும் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் இருக்கும். எப்படி இருக்கும்?
பாசிட்டிவ்.
நல்லது அல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும். இங்கே எல்லா கிரகத்துக்கும் இருக்கும். குரு அப்படின்னு சொன்னால் உனக்கு சுபர் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்போ குருவை யாரை சொல்லுவாங்க? டீச்சரை சொல்லுவாங்கன்னு சொல்லி.
ம்.
அந்த காலத்துல மிட்டாமரஸ் பையங்க, மன்னர்கள் வாரிசு, நம்ம சாஸ்திரம் படித்த அன்னைக்கு இருந்த சாஸ்திரம் படித்தவர்களுடைய குருகுலம், இவங்க அவங்கவுங்க குலத்துக்கு படிக்க வச்சாங்க. நம்மளை மாதிரி பாமர மக்களுக்கு முகலாய பேரரசு பிரிட்டிஷ்காரங்க வர்றதுக்கு முன்னாடி நமக்கு அங்கே எப்படி சொல்கிறதுனா இருக்கிறதுக்கே இடம் கிடையாது.
ம்.
ஏன்னா இடம் வாங்குகிற சட்டமே அப்போ கிடையாது. எப்போ இடம் வாங்குகிற சட்டமே நமக்கு அப்போ கிடையாது. இந்த இடம் வாங்குகிற சட்டம்லாம் பெரிய வெளிநாட்டுக்காரங்க ஆட்சி பண்ண வரும்போது நமக்கு கொடுத்தது தான். ஓகேவா? அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம குருகுலம் போக முடியாது.
ம்.
அப்போது ஜாதகத்தில் மேஷத்துக்கு ஒன்பதாம் வீடு தந்தை, மேஷத்துக்கு ஒன்பதாம் வீடு தந்தை, தந்தை என்பவர் குரு. அந்த ஒன்பதாம் வீடு தனுசு வீடு, தனுசு என்பது தனுசுக்கு ஓனர் குரு. அந்த குரு உனக்கு அப்பா, உனக்கு உயிர் கொடுப்பவர் குரு. குரு இருந்தால் தான் உனக்கு குழந்தை வரமே. அந்தணன் தனித்து நின்றால் பால். உங்கள் அப்பா கல்யாணம் பண்ணலைன்னா உன் அம்சமே இருக்காது. அப்போ குரு அப்படிங்கிறவர் தனித்து நின்றுட்டா அப்படின்னா நம்ம அத்தனை உறவுகளையும் இழந்து நிற்கிற மாதிரி. குரு தசையில் நெகட்டிவ் என்னன்னா, குரு தசையில் ராமர் போனது வனவாசம். குரு தசை நம்ம வந்து குரு தசை வரும்போது வெளிநாட்டு பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கங்கிறாங்க. அப்போ குடும்பம், ஊர், உற்றார் உறவினர் எல்லாத்தையும் விட்டு நம்ம பிற தேசத்துக்கு போயிடுறோம் வெறும் பணத்தின் தேவைக்காக. அப்போ குருவினுடைய நெகட்டிவ் தான் நம்மளை வெளியில் தள்ளுது. அப்போ வனவாசம்ங்கிறது எல்லாத்தையும் இழந்து போகிறது. இந்த குடும்பத்தோட இல்லறத்தோட நல்லறமாக வாழ்கிறது தான் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதுதான் குரு கொடுக்கக்கூடிய நன்மை. அப்போ நம்ம வெளியில் போகிறோம் அப்படிங்கும்போது அங்கே நெகட்டிவ்ங்கிறது இன்னைக்கு இந்த உலகமே நெகட்டிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதனால் நெகட்டிவை கொடுக்கக்கூடிய சக்தி அது கொடுத்துருது. அப்போது குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ தந்தை அப்படிங்கிறவர் ஒரு குழந்தைக்காக தான் உழைக்கிறாரு. நேற்று நம்ம அப்பா அம்மா நமக்காக, நாம் நம்ம சந்ததிக்காக, எல்லாமே அந்த குரு. இப்போ நம்ம உனக்கு நீ என்ன படிக்கணும், உனக்கு நான் என்ன நல்லது செய்யணும், நீ எப்படியெல்லாம் இருக்கணும், நீ என்ன தப்பு பண்ணால் தண்டிக்கணும், இது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து உனக்காக தன் உடலை வருத்தி ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைக்கிறது தந்தை. ஆகச் சிறந்த குரு யார் அப்படின்னா அப்பா, முதல் குரு. அதில் இருந்து அந்த குரு எங்கே உச்சம் அப்படின்னா கடகத்தில். எதில் உச்சம்? கடகத்தில். கடகம் யார் வீடுனா மேசத்துக்கு நாலாம் வீடு தாய் வீடு. பொதுவாகவே கடகத்தில் ஒரு கிரகம் கெட்டு, குருவெல்லாம் கெட்டு போய் எட்டாம் இடமும் கெட்டு போச்சு, நாலும் எட்டும் கெட்டு போச்சு அப்படின்னா அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போவான். அப்போ ஒரு கிரகம் கெட்டு போச்சு. அப்போ நாலாம் இடங்கிறது தாய் வீடு. அப்போ தாய் வழி தெய்வமும் ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய பேர் குலசாமி அப்படிங்கிறது ஒன்றை கும்பிடுவாங்க. நம்ம குலமே சாமி. அந்த எட்டு வழியில் உள்ள நம் குலங்கள் எல்லாமே சாமி. நம்ம குடும்பத்தில் எல்லா வழியும் கும்பிடணும். அப்போ தாய் தான் குரு உச்சம். அப்பான்னு சொல்லி கொடுக்கறது அவங்க தான். இது அப்பா, இது அம்மா, இது அத்தை, இது சித்தி, இது அண்ணன், இது தம்பி, இது இந்த பழக்கம், இது இப்படி, இது இப்படி செய்யணும், ஒரு நல்லதை எடுக்கும், அதை எடுக்கக்கூடாது. தன்னுடைய தாயினுடைய கருவறையில் இருக்கும்போது மட்டும்தான் ஒரு குழந்தை உயிர் அணுவிலிருந்து உருவமாக ஒவ்வொரு மாசமாக வளரும். தாயினுடைய கருவறை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை வளர வளர ஒரு குறிப்பிட்ட பருவம் தான் வளரும், அப்புறம் தேஞ்சிரும். வயது வர்ற வரைக்கும் வளர்ந்து மறுபடியும் தேயும், சந்திரனை போல. அப்போ பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி தாயின் கருவறையில் மட்டும்தான் ஒரு குழந்தைக்கு அணுவிலிருந்து முழு உருவம் வரைக்கும் வளர்ச்சி. அப்போ தன் உடலை வருத்தி உருவம் கொடுத்த தாய், ஓகேவா? அப்போ அப்பா அம்மா இந்த ரெண்டு பேர் தான் முதல் குரு. அப்போ ஜாதகத்தில் குரு ஒன்பதாம் வீடு தனுசு, தனுசுக்கு ஒன்பதாம் வீடு சூரியன். அப்போ ஜோதிடமே என்ன சொல்லுதுன்னா தந்தையினுடைய தந்தை தான் சூரியன்னு சொல்லுது. எப்படி? தந்தையினுடைய தந்தை தான் சூரியன். அப்போ அப்பாங்கிறது நம்ம அப்பாவுடைய அப்பா, அதை தான் குலசாமியை கும்பிடுவோம். அப்போ நம்ம குலம் தலைக்க காரணமானது தாத்தா, அதனால தான் குலசாமி. புரியுதா? தாத்தா இல்லைன்னா அப்பா இல்லைல்ல. அப்போ அதுக்கு காரணமானவரை தான் நம்ம தெய்வமாக வணங்குறோம். அப்போ அந்த குரு, இப்போ ஒரு விஷயத்தை நீ எடுத்து செய்யணும் அப்படின்னா குரு இருக்கணும். இப்போ நீங்கள் சாய்பாபாவை குருவாக எடுத்துக்கிறீங்க, ராகவேந்திரா குருவாக எடுத்துக்கிறீங்க, சித்தர்களை குருவாக எடுத்துக்கிறீங்க, பல மகான்களை குருவாக எடுத்துக்கிறீங்க. நம் முன்னோர்கள் இறந்த பின் இறைவனடி சேர்ந்தார்னு சொல்கிறோம். அப்போது நம் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல குலதெய்வத்தின் காலுக்கு எல்லாம் மனித தலையை வச்சுருக்கும், ஒவ்வொரு வரலாறு இருக்கும். இறைவனை பாதம் தொட்டு வணங்கும். அப்போ நம் முன்னோர்கள்லாம் எங்கே இருக்கான்னா இறைவன் காலுக்கு கீழே. அதனால தான் அந்த காலத்து படங்கள்லாம் ஒரு ஒளி வந்து காலுக்கு கீழே போன மாதிரி எடுத்துருக்கும். அப்போது நமக்கு நம் தாய் தந்தை வழியில் நமக்கு முன்னாடி போன அத்தனை பேரும் இறைவன் காலு கீழே குருவாக இருக்காங்க. நீ ஒரு சாய்பாபா கிட்ட எனக்கு ஒரு வரம் வேணும்னு கேட்டால் அவங்க இறைவன் கிட்ட வரம் வாங்கி தர்றதை விட நம் தாய் தந்தை வழியில் இருக்க தாத்தா பாட்டி சித்தப்பா மாமன் அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க குருவாக இருந்து, ஏன்னா இறைவன் கிட்ட அவங்க போயிருக்காங்க, இறைவனடி சேர்ந்த அவங்களுக்கு இறைவன் கிட்ட என்ன வரம், இந்த உடல் இருக்கிற வரைக்கும் அவன் அனுபவிக்க போகிறான், அதுக்கப்புறம் அவனு இங்கே தான் வரப்போகிறான், அந்த மாயைங்கிற உலகத்தில் இருக்கான், அவனுக்கு தேவையானதை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம் தேவைகளை பூர்த்தி செய்ய அவங்களால முடியும்.
அப்போ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னா நம் தாய் தந்தையினுடைய பார்வையில் இருக்கிற வரைக்கும், மா அது ஒரு பறவையாக இருக்கட்டும், ஒரு விலங்காக இருக்கட்டும், அது எந்த உயிரினமாக வேணாலும் இருக்கட்டும், தன் தாய் தந்தை அரவணைப்பில் இருக்கும்போது எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அவர்கள் பார்வையிலிருந்து அவர்களால் பாதுகாத்து கொள்ள முடியும். அதே மாதிரி தாய் வழி தந்தை வழி குலதெய்வத்தின் காலுக்கீழே நம் முன்னோர்களை குருவாக பாவிச்சு எனக்கு இந்த வரம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வணங்கினோம்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை இறைவனிடம் வரம் பெற்று அவர்கள் முழுமையாக நமக்கு தரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ குருவின் பார்வைங்கிறது தாய் வழி தந்தை வழியினுடைய தெய்வத்தின் காலுக்கு கீழே இருக்கக்கூடிய நம் முன்னோர்கள். அதற்கு முன்னாடி நம்ம அப்பா அம்மா, நம்ம அப்பா அம்மா காலை தொட்டு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஒன்பது மாதம் குருவாக பாவிச்சு நீ வணங்கிப்பார். அப்பா அம்மா இல்லாதவங்க தாய் வழி தகப்பன் வழியில் உள்ள குலதெய்வத்தையாவது போய் குருவாக பாவிச்சு வணங்குங்க. நல்லது நடக்கும், கெட்டது விலகும். கெட்டது வந்தாலும் பாதிப்பிலிருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கும். குருவின் பார்வை முழுமையாக கிடைக்கும்.